உம்மா, உம்மா, உம்மா. பா, எப்படியோ என் வண்டியை கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டேன். நீ இல்லாம எனக்கு ரொம்ப கஷ்டமாயி போச்சுடா. உன்னை பார்த்த பிறகு தான் நான் நிம்மதியா இருக்கேன். நீ எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் தெரியுமா? நீ இல்லைன்னா எனக்கு கையும் ஓடாது, காலும் ஓடாது. I love யூடா.
மீ டூடா.
அட பேதி எடுப்பான், பேதியை வாந்தி சேர்த்து எடுப்பான், நீயா?
இதை மட்டும் விட்டுறாத. இது என்ன உனக்கு அடமொழியா?
சரி, எதுக்குல எங்க வீட்டுக்கு வந்தா? எங்க அம்மா பார்த்தா அவ்வளவுதான், ஓடி போயிரு.
ம், போக மாட்டேன்.
எதுக்குல இப்படி பண்ணியா?
ஏ நெட்டு, நீ தானே இப்ப நான் இல்லாம உன்னால இருக்க முடியலன்னு சொன்னா. I love you டா நீ வேற சொன்னியே. நிம்மதி இல்ல, தேஞ்சிட்டேன் கரைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா. அது என் காதுல விழுந்துட்டுமா, அதான் ஓடி வந்துட்டேன்.
உன்னையா சொன்னேன் இடியர்வான், என் பையக்க சொன்னேல.
இந்த பைக்கெல்லாம் சொல்லியா ஓட்டுறாட்டு பைக்க உன் கண்ணு முன்னாடி எனக்கே மாமே என்னை ஒரு தடவை சொல்லலாம்ல.
மாமன மாமன் யார்ல மாமன்? எனக்கு மரியாதையா ஓடி போயிரு. எங்க மாமன் வந்தாருன்னா அவ்வளவுதான்.
அவன் கிடக்க சுண்ணாம்பு தலை. ஏ நெட்டு, நம்ம ரெண்டு நாளா பைக்ல சுத்தணும்ல.
எப்பெல்லாம் பேதி எடுப்பான்?
நேத்து அதுல இருந்து உன் நினப்பாவே இருக்கு தெரியுமா?
எதுக்குல? வேற வழி இல்லாம Surya தம்பி வண்டியில வர வேண்டியதாயி போச்சு. நீ எங்களா இருந்தா?
ஏய், தெரியாத மாதிரி நடிக்காத நெட்டு. எனக்கு அந்த பைக்ல உன் கூட வந்ததுல இருந்து தூக்கமே வர மாட்டேங்குது.
ஏல தூக்கம் வராம ஏதோ நோக்காடு வந்துட்டோம்.
அதை ஏன் பிள்ளை சொல்லியா, அதே நினப்பாவே இருக்கு.
சை, வெக்க வேற படியா பேதி இருப்பான். ஏலே என்னல பண்ணிட்டு இருக்கா?
தெரியாத மாதிரி நடிக்காத கள்ளி.
அட சீப்பா தள்ளி.
ஏ நெட்டு, எனக்கு எப்ப பார்த்தாலும் வந்து பைக்ல போனதான் ஞாபகம் வருதுப்ல. என்ன பண்ணலாம் சொல்லு?
ஏ வண்டியில இருக்க பெட்ரோல் எடுத்து வாய்க்குல ஊத்திக்கே, தூக்கம் நல்லா வரும்.
ஏய், நீ மட்டும் என்கிட்ட பேசலன்னு வச்சுக்க, நிஜமாலே ஊத்திடுவேண்டி.
ஊத்திக்கல, எனக்கு என்ன? நானே வண்டிக்கு பெட்ரோல் இல்லாம உருட்டிக்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு தூக்கம் வராதான் எனக்கு பிரச்சனை போல் கேட்போம். முதல்ல இங்க இருந்து பேர் எங்க அம்மா வந்தான்னு வச்சுக்க, அடிதான் விழும். மரியாதை இங்க இருந்து ஓடிரு.
மாரி!
ஐயோ எங்க அம்மா, இல்ல பியாதி எடுப்போம், ஓடிரு, அடி விழுந்துற போகுது.
மாரி!
ஏம்மா எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதும்மா, என்னையில ஏசிடாத.
எதுக்கு இப்படி பண்ற மாரி?
ஏம்மா எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதும்மா, மறுபடியும் என்னைய தொடப்பத்தால அட்டி விடாத. நான் வர சொல்லல, தானா வந்திருக்கு.
தானே எப்படி வர? நீ தானே தள்ளிக்கிட்டு வந்திருக்க.
ஐயோ இல்லம்மா, இல்லவே இல்லை. இதெல்லாம் என்னால தள்ள எப்படி முடியும்? பாலுங்கணத்துல தான் கொண்டு தள்ளணும். தூக்கம் வரலையாம்மா, அதான் பெட்ரோல் குடிக்க சொன்னேன்.
என்ன வளரியா? வண்டியை எங்க கொண்டு போய் விட்டுருந்தா, எப்ப தள்ளிட்டு வந்தா? எதுக்கு அது பெட்ரோல குடிக்கணும்? எல்லாரும் வண்டி வாங்கினா பெட்ரோல் குடிக்க கூடாதுன்னு தானே நினைப்பாவே.
ஆ, எங்க
மாரி.
ஏம்மா காணுமா, எங்க போச்சு?
இந்தாதானே நிக்குது. உன்னை அவனவ கடத்திட்டு போனதுல இருந்து சரியில்லை. ஆமா, எதுக்கு இப்படி நின்னு தனியா பேசிட்டு இருக்க? உனக்கு என்னாச்சு?
ஆ, தனியாவா பேசிட்டு இருந்தேன். அவன் நின்னாளா?
மாரி, நான் இங்க பேசிட்டு இருக்கேன், நீ அங்க பார்த்து பேசிட்டு இருக்கே, எதுக்கு? போன இடத்துல ரொம்ப பயந்துட்டியோ?
ஆ, ஆமாம்மா.
அப்ப எங்கேயாவது கூட்டிட்டு போய் வேப்பில அடிக்கணும், அப்பதான் சரியாகும். உள்ள வா மாரி.
ஆ, பேச்சு முத்துமாவ என்ன சொல்லிட்டு போறா? அப்படின்னா நான் தனியாவா பேசிட்டு இருந்தேன்? இல்லையே, அவன் வந்திருந்தானே, எங்க போனா? அப்படின்னா அவன் வரலையோ? நம்மளுக்கு தான் அவன் வந்த மாதிரி கண்ணுக்கு தெரியுதோ? ஆஹா, இல்ல இல்ல வந்தான். இல்ல இல்ல வரல. எனக்கு என்னாச்சு, அவன் நினப்பியா வருது? வண்டியில ஒன்னா போனதுலேருந்து உன் நினப்பா இருக்குன்னு சொன்னாலா? அப்படின்னா அவனுக்கு நினப்பு இல்லையே, நம்மளுக்கு தான் இருக்கோ? இல்ல எனக்கு வராது, அவன் நினப்பே வராது, நான் நினைக்க மாட்டேன்.
மாரி, அங்கேயே நின்னு புலம்பிட்டு இருக்கியே, எதுக்கு?
ஆ, ஏதோ ஆயிட்டுமா எனக்கு. என்னைய வேப்பல அடிக்க கூட்டிட்டு போ.
மாப்பிள்ள எங்க போயிட்டு வரா? சும்மா தான் மச்சான், வீட்டுக்குள்ள இருக்க முடியல, தான் அப்படியே சும்மா வந்தேன். ஆமா, நீ எங்க போயிட்டு வர மச்சான்? நான் வந்து இன்னைக்கு என் தங்கச்சிக்கு பிறந்த நாள்டா. அதான் அந்த Nettamari இருக்கல்ல, அவட்ட சொல்லிட்டு வரலாமான்னு போனேன். சொல்லான்னு வாய் எடுக்கக்குள்ள அம்மா வந்துட்டாவ, அதனால ஓடி வந்துட்டேன். மச்சான், சத்யாவுக்கு இன்னைக்கு பர்த்டேவா? ஆமா மாப்பிள்ள, எனக்கே தெரியாது, இன்னைக்கு காலையில தான் தெரியும். அதான் என் ஆளை கூப்பிடலாமான்னு வந்தேன் மாப்பிள்ள. மாப்பிள்ள நீ கண்டிப்பா வந்துரு. மச்சான், உன் ஆள் வந்தா சரம் கூட வருவாளா? தெரியலையே மாப்பிள்ள, நேத்து தான் பெரிய பிரச்சனையா இருக்கு, அனுப்பவள என்னன்னு தெரியலையே. நான் கூட முடியல, அதனால என் தங்கச்சிட்ட சொல்லி கூப்பிடலாமான்னு பாக்கேன். மச்சான், அப்படியே சத்யா கிட்ட சொல்லி சரோவையும் கூப்பிட சொல்றியா? சொல்றேன் மாப்பிள்ள, ஆனா அவிய நம்பர் இருக்கா என்னன்னு தெரியலையே. Nettamari கிட்ட சொல்லி சொல்ல சொல்லு. ம் சரி மாப்பிள்ள, சொல்றேன். சரோ வந்தா கண்டிப்பா நானும் வரேன் மச்சான். மாப்பிள்ள, ஐயோ வந்தாலும் வராட்டியே நீ வா மாப்பிள்ள. உங்க வீட்டுக்கு வந்துருக்கலாம், அந்த பொண்ணையும் கூட்டிட்டு வா. எங்க அம்மையே உங்க வீட்டுல வந்து சொல்றதாக தான் சொன்னாவ. அதனால கண்டிப்பா வா மாப்பிள்ள, உங்க வீட்டுல ஒன்றும் சொல்ல மாட்டாவ. ம் சரி மச்சான். ஆனா உங்க அம்மா பண்ணது நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு மச்சான். மாப்பிள்ள, குடும்பத்துக்குள்ள ஏதோ சின்னதா ஒரு பிரச்சனை வந்துட்டு அதையே நினைச்சிட்டு இருந்தா நம்ம எப்பவுமே சேர முடியாது மாப்பிள்ள. நீ எனக்காக அதெல்லாம் மறந்துரு மாப்பிள்ள. உன் அண்ணங்காரன்ட்டையும் சொல்லு, நானும் பேசுறேன். எங்க அண்ணி வராத வரைக்கும் இந்த பிரச்சனை சரியாகாது மச்சான். அணுவை கூப்பிடுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணிருக்கலாம்ல. அண்ணா அண்ணிய போய் கூப்பிட்டான மச்சான். ஆனா அதுக்கு அவங்க மம்மி டைவர்ஸ் பண்ண போறதாக சொன்னாங்களாம். அப்படியா சொன்னாவளா? சரி மாப்பிள்ள, அணுவை பார்த்து நம்ம ரெண்டு பேரும் எப்படியாவது பேசுவோம். நீ சாயங்காலம் கேக் கட் பண்றோம், கண்டிப்பா வந்துரு. ம் சரி மச்சான். சத்யா கிட்ட சொல்லி கொஞ்சம் அவங்கள கூப்பிட சொல்றியா? நான் கேட்டேன்னு சொல்லு. ம் சரி மாப்பிள்ள, சொல்றேன். நான் வரட்டுமா? ம் சரி மச்சான்.
என்ன என்ன மைனி மைனி.
நீயா எதுக்கு வந்திருக்கா?
என்ன என்ன வார்த்தை கேட்டுட்டானே. எனக்கு இருக்க ஒரு வரவுனாத நீ மட்டும் தானே.
நான் சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டு அதை மன்னிக்க மாட்டியானே. நீயே நீ மன்னிக்கலனா வேற யாருனே நீ மன்னிப்பா? தொப்புள் கொடி சொந்தனே, என்னைக்கே விட்டு போயிடக்கூடாதுனே. நான் செஞ்சது தப்புதான்னு புரிஞ்சுக்கிட்டேன், நீ மன்னிச்சிருனே. ஏதோ அறிஞ்சு அறியாம பிள்ளைய வாழ வைக்கணுங்கிற ஆசையில பண்ணிட்டேனே. இனி அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ண மாட்டேனே, மன்னிச்சிருனே.
என்ன நடிச்சுக்கிட்டு வந்து நிற்கிறியோ? நீ பண்ணதெல்லாம் மன்னிக்கிற மாதிரி தப்பா? உன்னையெல்லாம் மன்னிக்க முடியாது. வீட்டை விட்டு வெளியே போ.
சரி மைனி, என்னையும் மன்னிக்கலனாலும் பரவாயில்ல, என் பிள்ளையாவது ஆசீர்வாதம் பண்ணுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. உங்களோட ஆசீர்வாதம் அவளுக்கு போதும். இன்னைக்கு அவளுக்கு பிறந்த நாளுனே மாமாட்டையும் அத்தைகிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்திருக்கா. நான் தானே எல்லா தப்பும் செஞ்சேன், என் பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாதுனே. பாவனே, அவ சின்ன பிள்ளை. இந்த பிரச்சனை மட்டும் நடக்காம இருந்திருந்தா உன் வீட்டுக்கு மருமகளா வரக்கூடியவனே அவ. உனக்கு தான் பொம்பளை பிள்ளை இல்லை, எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டியனே. நீ அவளையாவது ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புனே, எனக்கு அதுவே போதும். சத்யா, மாமாட்டையும் அத்தைட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா. உன் பிறந்த நாளுக்கு ரெண்டு பேரும் வரமாட்டாவ, அவிய ஆசீர்வாதமாவது உனக்கு கிடைக்கட்டுமா, வாங்கிக்க. ம் சரிம்மா. என்ன என் பிள்ளை நல்லா இருக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணுனே. அத்தை மாமா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா, எழுந்துரு.
அத்தை மாமா, எங்க அம்மாவை மன்னிச்சிருங்க. இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் ஃபங்க்ஷன் இருக்கு. சாயந்தரம் 7 மணிக்கு எல்லாரும் வந்துருங்க. மாமா நீங்க வந்துருங்க மாமா. என்ன போவதனே. தாத்தா, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் ஃபங்க்ஷன் இருக்கு. சாயந்தரம் 7 மணிக்கு வந்துருங்க தாத்தா. மாமா தான் கோபத்தில் இருக்காங்க. உங்களுக்கு என் மேல எந்த கோபமும் இல்லைல்ல? நீங்க பாட்டியை கூட்டிட்டு வாங்க தாத்தா.
ஆ சரிம்மா.
ஐசு நீயும் வந்துரு. ஆ வந்துடுறேன், நீ கத்த மாட்டீங்களே?
ஐஷு.
இல்லாட்டி சும்மா தான் கேட்டேன். சத்யா வந்துடுறேன். ம் சரி ஐசு. Surya மாமா எங்க? Surya வேலைக்கு போயிருக்காரு. Surya வெளிய போயிருக்கான். நான் வந்து பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணேன்னு உங்ககிட்ட சொல்லிடு. ஆ சரி சொல்லிடுறேன். நாங்க போயிட்டு வரோம் அத்தை, போயிட்டு வரோம். எம்மா வா போலாம். என் பிள்ளை மூணாவது மனுஷன் மாரி இந்த வீட்டுல வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகுது. வான்னு சொல்லி ஆள் இல்ல, போன்னு சொல்லி ஆள் இல்ல. எங்க நிலைமை இப்படி ஆகணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சத்யா கவலைப்படாம வாமா போவோம்.
சாருமா, உமா தான் ஏதோ தெரிஞ்சு தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றா. அதுக்கு அந்த சின்ன பொண்ணு என்னம்மா செய்யும்? பிறந்த நாள்னு ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்குது. அதை நல்லா இருந்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறதுல என்னம்மா இருக்குது? உன் புருஷன் பண்றது ரொம்ப தப்புமா. உன் புருஷன் வேற வர வர சரியில்லைம்மா, பாத்துக்கோ.
எப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கேட்டுட்டு இருந்துட்டு நீங்க எதுக்கு இப்படி பேசுறிய? உமா பண்ணது சின்ன தப்பா எப்படி மன்னிக்க முடியும்? எங்க வீட்டுக்கு வந்த மருமகளை அவளால தான் இப்ப நாங்க இழந்துட்டு நிக்கோம். அவிய டைவர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்காவளாம். எல்லாத்துக்கும் காரணம் இவ தானே, இவளை எப்படி மன்னிப்பாவ?
தப்புதாம்மா, உமா பண்ண தப்புதான், இல்லன்னு நான் சொல்ல. அவ பெத்த பொண்ணு சின்ன பொண்ணு, ஏதோ நம்ம வீட்டுக்கு தேடி வந்துட்டா. வந்தவங்கள வான்னு கேட்டு உபசரிக்கிறது தானம்மா நம்ம பழக்கம். எதுக்கு அந்த பொண்ணை அப்படியே வாசல்லே திட்டி அனுப்பணும்? அதாம்மா கேட்டேன்.
ஆ, இன்னைக்கு ஈவினிங் 7 மணிக்கு தான். கண்டிப்பா வந்துடுடி. வரலன்னு வச்சுக்க அப்புறம் பேசவே மாட்டேன். கண்டிப்பா வந்துடணும். வரலன்னு வச்சுக்க அப்புறம் இருக்கு உனக்கு. அவளா? அவளும் வருவா. நீ ஃபர்ஸ்ட் ஒழுங்கா வா.
சத்யா.
ம் சரிடி, அப்புறம் பேசுறேன். எங்க அண்ணா கூப்பிடுறான்.
சத்யா, உன் ஃப்ரெண்டு எல்லாம் கூப்பிட்டுட்டியோ?
ஆமா, நான் கூப்பிட்டேன்.
சரி, இந்த அவளை கூப்பிட்டியா?
யாரு?
நிச்சயத்துக்கு வந்திருந்தாலும் உன் கூட நின்றுட்டு இருந்தாலும் அவளை கூப்பிட்டியான்னு கேட்டேன்.
அவ என் ஃப்ரெண்டு கூப்பிடாம எப்படி இருப்பேன்? கூப்பிட்டேன்.
சரி, Nettamari அவ ஃப்ரெண்டு தானே, அவளை கூப்பிட்டியா?
Nettamari எனக்கும் தான் ஃப்ரெண்டு. ஆனா அவளை கூப்பிட்டா வருவாளான்னு தெரியலையே.
நீ கூப்பிடு, கண்டிப்பா வருவா. கூட அவ ஃப்ரெண்டு Saroja இருக்கால, அவளையும் வர சொல்லு.
அவ எதுக்கு? நான் கூப்பிட்டா அவளாம் வரவே மாட்டா. எனக்கு அவ ஃப்ரெண்டே கிடையாது. Nettamari னாலும் சரி வருவா.
அவ Nettamari க்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு இல்ல, நீ Nettamari ட்ட சொல்லி அவளையும் கூப்பிட்டுரு.
எதுக்கு அவளெல்லாம் எதுக்கு கூப்பிடணும்?
சத்யா, அவளும் நம்ம ஊர் தானே.
நம்ம ஊர் தான், நான் அவளெல்லாம் கூப்பிட மாட்டேன்.
ஏய், மாமா மாமி Surya இருக்கான்ல, அவன் ஃபங்க்ஷனுக்கு வாரேன்னா அவளையும் கூப்பிட சொல்லி சொன்னான். கொஞ்சம் அவனுக்காக கூப்பிடாமா. நீ கூப்பிட்டான்னு வச்சுக்க, நீ என்ன கேட்குறியோ அண்ணன் வாங்கி தரேன்.
ம், நிஜமாவா?
ம், கண்டிப்பா வாங்கி தரேன். கொஞ்சம் ரெண்டு பேரையும் கூப்பிட்டுரு.
ஆ சரி கூப்பிடுறேன். ஆனால் வரலன்னா நான் பொறுப்பு கிடையாது.
நீ பார் சத்யா, வந்தாச்சுன்னா தான் உனக்கு கிஃப்ட் வாங்கி தருவேன், இல்லைன்னா கிடையாது. அதனால வார மாதிரி கூப்பிடு.
வார மாதிரினா எப்படி கூப்பிட சொல்லியா? எனக்கே தெரில.
Nettamari க்கு ஃபோன் பண்ணி அவட்ட கொண்டு போய் கொடுக்க சொல்லி அவட்டையும் பேசிடு. கண்டிப்பா ரெண்டு பேரும் வாங்க, அப்பதான் கேக் வெட்டுவேன்னு சொல்லு. அப்படி சொன்னாதான் வருவாவ.
ம் சரி, ஆனால் நான் கேட்டது வாங்கி தரணும்னு சொல்லிட்டேன்.
வாங்கி தரேம்மா, முதல்ல நீ போனை போடு.
முதல்ல Nettamari நம்பர் இருந்தா கொடு. என்கிட்ட அவ நம்பர் இல்லை.
ஆ சரி, சொல்றேன் போடு.
அவ நம்பரை நீ எப்படி மனசுலயே வச்சிருக்கா? ஆமா, உனக்கு அவளுக்கு எப்படி பழக்கம்?
ஐயோ, எனக்கு அவளுக்கும் ஒரு பழக்கம் இல்ல, Surya க்காக தான். போடு சொல்லி.
ம் சரி.
என்னது இது, புது நம்பர்ல இருந்து போன் வருது? இப்படி போன் வந்தாலே ஆபத்தாச்சே. ஒரு சமயம் அந்த இடியர்வானா இருப்பானோ? இப்போதான் நேரில் வந்து அதுக்குள்ள போன்ல வரானோ? இல்லையே, நேரில் வந்தது அவனா என்னன்னே தெரியல. திரும்பி பார்க்கக்குள்ள காணாம போயிட்டான். கனவு தான். இது யாரா இருக்கும்? சரி, யாருன்னு கேட்போம். ஹலோ, என் பேர் Nettamari, நீங்க யாரு?
ஹலோ Nettamari, நான் சத்யா பேசுறேன்.
ஆ, இவளா? இவன் இதுக்கு போன் போடியா? ஒரு சமயம் போட சொல்லியிருப்பானோ என்னன்னு கேட்போம். ஆ சொல்லு சத்யா, என்ன?
Nettamari, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ஓ, அப்படியே பிறந்த நாளா? சரி, என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்காக போன் பண்ணியோ? சரி பிள்ளை, நீனே போன் போட்டு கேட்ட பிறகு ஆசீர்வாதம் பண்ணாம இருப்பனா? நல்லா இரு, நல்லா இரு. 16 10 பெருவாள் வாழ்.
ஏய், நீ என்னை ஆசீர்வாதம் பண்றது கிளவியோ?
ஆசீர்வாதம் கிளவிதான் பண்ணலாம் ஒன்றும் கிடையாது. இந்த குமரி நெட்ட மாதிரியும் பண்ணலாம். ஆனா அதுக்கு ஒரு பெரிய பரந்த மனசு வேணா, அது எனக்கு இருக்கு. நல்லா இரு, நல்லா இரு. போன வச்சுட்டா.
ஏய் Nettamari, சொல்றது கேளு. என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு உன்னை இன்வைட் பண்ண தான் கால் பண்ணியிருக்கேன். 7 மணிக்கு ஃபங்க்ஷன், நீ Saroja வை கூட்டிட்டு வந்துரு.
என்னது, சரோஜக்கா கூட்டிட்டு வரணுமா? அப்படின்னா நீனும் உங்க அம்மா கூட சேர்ந்துட்டு எங்களை கடத்த போறியோ?
என்னது, கடத்த போறேனா? என்ன சொல்ற? எங்க அம்மா கடத்துனது உனக்கு எப்படி தெரியும்?
சத்யா, போன ஏன்ட்ட கூட.
என்ன, நீயே பேசு.
ஏ லூசு, என் தங்கச்சிட்ட நீ என்ன கேள்வி கேட்கா? அவ பிறந்த நாளைக்கு உன்னை கூடனே ஆசைப்பட்டு கூப்பிட்டுட்டு இருக்கா. ஒண்ணு வாரேன்னு இல்லைன்னா வரலன்னு சொல்லிட்டு போ. அதுக்கு பிறந்த நாள் பிள்ளை எப்படியா பேசுவா?
ஏலே, நீ தான் போன் போட சொன்னியோ? உன் தங்கச்சி அவ நிச்சயத்துக்கே நீ கூப்பிடல. திடீர்னு என்ன பாசம் பொங்குது பொங்கலு? என்னல வர வச்சு கடத்தலான்னு பாக்குறீங்களா குடும்பத்தோட?
ஏய், எங்க குடும்பத்தை பார்த்தா உனக்கு கடத்தல் குடும்பம் மாதிரியே தெரியுது.
ஆமால, ஒரு தடவை நீ என்னைய கடத்தினா, இன்னொரு தடவை அந்த அனுக்காவை உங்க அம்மா கடத்தினவ, இந்த தடவை ரெண்டு பேரை கடத்திருக்கிய.
எம்மா தாயே, அது நான் இல்லம்மா, அது அவன்.
அவனோ எவனோ எனக்கு சந்தேகமா இருக்கு. எனக்கு பூரா உன் மேல தான் சந்தேகம். எனக்கு இந்த உலகத்துல எதிரின்னா நீ, உங்க அம்மா, ரெண்டு பேர்ல யாராவது என்னைய கடத்திருக்கிய.
ஏய், இப்படி போய் எங்கேயா சொல்லிக்கிட்டு தெரியாத. என் மாப்பிள்ளை பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொல்லியிருக்கான். சரோஜாவையும் கூட்டிகிட்டு வந்துரு. அவனுக்காக தான் உனக்கு போன் போட்டிருக்கேன், மறக்காம வந்துரு.
ஓஹோ, Surya தம்பி உன் வீட்டுக்கு வராவளோ? அப்ப சரி, மறக்காம நான் Saroja கிட்ட சொல்லிடுறேன்.
ஓய், நீ வராம இருக்கக்கூடாது, உனக்காக தான் அந்த ஃபங்க்ஷனை.
என்ன?
அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா. ஏய், மறக்காம கூட்டிட்டு வந்துரு.
சரி, அது இருக்கட்டும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்கு வந்தியோ?
உன் வீட்டுக்கா? சரி, நான் வரலம்மா.
அண்ணா, உன்னை வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறாளா? அந்த அளவுக்கு பழகிருக்கியா?
இல்லம்மா, மாப்பிள்ளைக்காக தான்.
ஏலே, என் வீட்டுக்கு வந்தது நீ தானே? கண்ணிமைக்க நேரத்துக்குள்ள பறந்துட்டா.
ஆ, கனவு கண்டிருப்பா. சத்யா, பேசிட்டேன், கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவான்னு நினைக்கிறேன். அம்மா கேட்டா நீ தான் பேசி வர சொன்னேன்னு சொல்லு.
ஆ சரி, நான் கேட்ட கிஃப்ட்டை மட்டும் வாங்கி தந்துரு.
ஆ சரி.
என்னது இது, கனவுன்னு சொல்லிட்டு வச்சுட்டான். அப்ப இவன் வரலையோ? அம்மா சொன்னது உண்மைதானே? நான் தான் வளரிட்டு நானோ? ஐயோ, எனக்கு என்னாச்சு? இவன் நினப்பு எதுக்கு ஓயாம வருது? அப்போ அதுதான்.